إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. قال الله عز وجل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى: لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. وقال تعالى: إنك لعلى خلق عظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: فإن خير فإن خير الحديث كتاب الله وخير الهدى هدى محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وقال عليه الصلاة والسلام: إن لكل دين خلقا وخلق الإسلام الحياء. رواه الجماعة. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி அவருடைய சலாமும் அவருடைய சலாத்தும் இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்தியத்தோழர்கள் மீதும் மேலும் யாரெல்லாம் அவர்களை பின்பற்றி வாழ்ந்தார்களோ அத்தவர்கள் அத்தவர்கள் மீதும் வாழக்கூடியவர்கள் மீதும் மறுமை நாள் வரை யாரெல்லாம் அவர்களை பின்பற்றி வாழ்வார்களோ அத்தவர்கள் மீதும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்து இந்த ஜும்ஆவுடைய உரை ஆரம்பம் செய்கிறேன். அன்பான சகோதரர்களே, இன்றைய ஜும்ஆவுடைய தலைப்பாக நாம் ஒரு முக்கியமான ஒரு தலைப்பை நாம் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். மனித சமூகத்திற்கு, குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்திற்கு இன்றைய காலகட்டத்திலே தேவைப்படக்கூடிய ஒரு உபதேசம் என்பதை கவனத்திலே கொள்ளுங்கள். பெரும்பாலும் இன்றைய உரையிலே ஒரு சம்பவம், பெரிய ஒரு சம்பவம், உணர்ச்சி பூர்வமான ஒரு சம்பவம் என்று எதுவும் இடம்பெறாது. தலைப்பு அந்த அடிப்படையில இருக்கக்கூடிய காரணத்தினால் ஒரு சில வரிகளிலே ஒரு இரண்டு சம்பவங்கள் வேண்டுமானால் இடம்பெறலாம், அல்லாஹ் நாடினால். அந்த அடிப்படையில் அன்பான சகோதரர்களே, இன்று நம்முடைய சமூகத்திற்கு அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தலைப்பை இந்த இடத்திலே நாம் எடுத்திருக்கிறோம். அன்பான சகோதரர்களே, இன்றைய தலைப்பு அல் ஹயா என்று அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய அரபி மொழியில அல் ஹயா என்று சொல்லப்படக்கூடிய வெட்கம் என்கின்ற ஒரு தலைப்பை இந்த இடத்திலே நாம் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இந்த தலைப்பை இன்று நாம் தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு காரணம், இன்றைய காலகட்டத்திலே நவீன யுகத்திலே ஒவ்வொரு மனிதனுடைய நிலைப்பாடுகளும் தினந்தோறும் மாறிக்கொண்டே சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு முஃமின் என்பவன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்தை பின்பற்றக்கூடிய பின்பற்றக்கூடியவன் என்று சொல்லக்கூடியவன் அவனுடைய நிலைப்பாடு என்றென்றும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்க வேண்டும். மாற்றுவதற்கு மாறுவதற்கு எந்த ஒரு இடத்திலும் அனுமதிக்கவில்லை. காலப்போக்கிலே நம்முடைய விஷயங்களை, நம்முடைய நடைமுறைகளை, நம்முடைய கொள்கைகளை, நம்முடைய குணங்களை இதுவெல்லாம் மாற்றிக்கொள்ள இயலாது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இந்த உலகம் வளர்வதற்கேற்ப அறிவை தேடிக்கொள்வதில் மார்க்கம் தடை என்று சொல்லவில்லை. இந்த நவீன யுகத்திலே நவீன பொருட்களை பயன்படுத்துவதில், எலக்ட்ரானிக் விஷயங்களை பயன்படுத்துவதில் மார்க்கம் தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த நவீனம் என்கின்ற ஒரு பெயரை காரணமாக காட்டி, அந்த விஷயத்தை காரணமாக காட்டி இன்று நம்மில் பெரும்பான்மையானவர்கள் தம்முடைய பழக்க வழக்கங்களை, இஸ்லாம் சொல்லக்கூடிய உபதேசங்களை அதையும் மாற்றிக்கொண்டே சென்று கொண்டிருப்பதுதான் தவறு. அதை மாற்ற முடியாது என்பதை தான் இந்த இடத்துல நாம் பதிவு செய்கிறோம். அன்பான சகோதரர்களே, ஆரம்பத்திலே ஒரு விஷயத்தை இந்த நாம் மாற்ற முடியாது என்று நாம் சொன்ன அதற்கான ஒரு ஆதாரத்தை பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு துஆ கற்றுக் கொடுக்கின்றார்கள். ஒரு துஆ கற்றுக் கொடுக்கின்றார்கள். அந்த துஆ என்ன துஆ அப்படின்னா, அல்லாஹும்ம ஆமன்து பி நபியிக அல்லதி அர்சல்த அப்படின்னு சொல்லி அந்த துஆ முடியும். அந்த துஆ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பிரார்த்தனையில மிக ஒரு சிறந்த ஒரு பிரார்த்தனையாகும். அந்த பிரார்த்தனை, அந்த துஆ என்பது இரவிலே தூங்கச் செல்வதற்கு முன்பாக ஓத வேண்டிய கடைசி துஆ என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அந்த துஆ ஓதிட்டு தான் தூங்கணும் அப்படின்னாங்க. ஆனா நமக்கு தெரிஞ்சது இல்லாம அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வஹ்யா மட்டும்தான். அதை தவிர பெரும்பாலும் நிறைய பேருக்கு வேறு துவாக்கள் இருக்கிறது என்று தெரியாது. பதினோரு வகையான துவாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்குவதற்கு முன்பாக கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். எத்தனை பேருக்கு தெரியும்? பதினோரு வகையான வெவ்வேறு துவாக்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதில் கடைசியாக ஓதப்பட வேண்டிய துவா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடியது இந்த அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்ஸி இலைக்க வஃபவ்வத்து அம்ரி இலைக்க வவஜ்ஜஹது வஜ்ஹி இலைக்க என்று வரக்கூடிய அந்த ஒரு துவா. அந்த துவாவுடைய கடைசி பகுதி எப்படி இருக்கும் அப்படின்னா, அல்லாஹும்ம ஆமன்து பி கிதாபிக அல்லதி அன்ஸல்த வ பி நபியிக அல்லதி அர்சல்த என்பதாக அந்த பிரார்த்தனை முடியும். அந்த பிரார்த்தனையுடைய கடைசி வாசகத்தை வைத்து இந்த இடத்துல ஒரு உபதேசத்தை நாம் செய்கிறோம். கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சொன்னோம் பாருங்க, இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய உபதேசங்களை, இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய நடைமுறைகளை மாற்றிட இயலாது. மாறுவதற்கு மாற்றுவதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை. இஸ்லாம் சொன்ன அடிப்படையிலே தான் அந்த விஷயங்களை நாம் செயல்படுத்தி ஆக வேண்டும். காலம் மாறிக்கொண்டே இருக்கிறது, நவீனமாக ஆகிக்கொண்டே இருக்கிறது என்பதற்காக வேண்டி இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயங்களை மாற்றுவதற்கு யாருக்கும் அருகதை கிடையாது. அதற்கு யாருக்கும் உரிமை இல்லை என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதற்கு ஆதாரமாகத்தான் இந்த விஷயத்தை நாம் சொல்கிறோம். ஆரம்பத்தில் பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பிரார்த்தனையுடைய கடைசி வார்த்தை அல்லாஹும் ஆமன்து பி கிதாபிக அல்லதி அன்ஸல்த, யா அல்லாஹ் நீ இறக்கிய கிதாபை கொண்டு நான் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஓதுங்க. வபி நபியிக அல்லதி அர்சல்த என்பதாக அந்த பிரார்த்தனை முடியும். யா அல்லாஹ் நீ அனுப்பிய நபியை கொண்டு, நீ அனுப்பிய நபியை கொண்டு நான் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பிரார்த்தனை முடியும். அந்த பிரார்த்தனை எழுதுகின்ற அந்த பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ் ஒரு ரசூலிக்கல்லதி அர்சல்த என்று எழுதட்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா ரசூலு அர்சல்த ரெண்டுமே ஒரே மாதிரியான வாசகம், ஒரே ஒரே மூலச்சொல், அதற்கு இரண்டிற்கும் ஒன்றுதான். அர்சல்த என்பதற்கும் ரசூல் என்பதற்கும் மூலச்சொல் ரிசாலத் என்கின்ற ஒரு வார்த்தை தான். அந்த வார்த்தைக்கு தோதுவாக ஒரே மாதிரி இருக்கட்டும், ரைமிங் வேர்ட்ஸ் மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ் வபி ரசூலிக்கல்லதி அர்சல்த என்று எழுதட்டுமா அப்படின்னு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எது சொல்லப்பட்டதோ அதை தான் செய்யணும், எது ஓதணும் சொல்லப்பட்டதோ அதை மட்டும் தான் செய்ய வேண்டும். வபி நபிக்கல்லதி அர்சல்தா என்றால் அதுதான் ஓத வேண்டும், ரசூலிக்கல்லதி அர்சல்தா என்று மாற்றுவதற்கு அனுமதி இல்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார். அது அடிப்படையில் அன்பான சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கம் ஒரு விஷயத்தை நமக்கு இவ்வாறுதான் செய்ய வேண்டும் என்று ஏவிருக்கிறது என்றால், ஒரு விஷயத்தை இவ்வாறுதான் செய்ய வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் வழிகாட்டியிருக்கிறது என்றால் அதை மாற்றுவதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை என்பதை நாம் முதலிலே பதிவு செய்து கொள்ள வேண்டும். அந்த விஷயம் நவீனம் என்கின்ற ஒரு காரணத்தை காட்டி இன்று வெட்கமே இல்லாமல் நிறைய விஷயங்களை நம்முடைய சமூகத்திற்கு மத்தியிலே புகுத்திருக்கக்கூடிய ஒரு சில அவலங்களை நாம் கண்கூடாக பார்த்து வருகிறோம். அந்த ஒரு காரணத்தினால் தான் இந்த ஒரு தலைப்பை நாம் இந்த இடத்திலே தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அன்பான சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்ன லிகுல்லி தீனின் குலுகன். ஒவ்வொரு கொள்கைக்கும் ஒவ்வொரு மார்க்கத்திற்கும் ஒரு நற்குணம் என்று ஒன்று இருக்கிறது, இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. வஹுலுகல் இஸ்லாமி அல் ஹயா, இஸ்லாமிய மார்க்கத்துடைய நற்குணம் எது அப்படின்னா அது அல் ஹயா என்று சொல்லப்படக்கூடிய அந்த வெட்கம் தான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்னு மாஜாவிலே வரக்கூடிய ஹசன் தரத்திலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ். ஒரு சமயம் சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களிடத்திலே சென்று கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அல் ஹயா மின் தீன், வெட்கம் என்பது மார்க்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார்கள். சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் எப்படி கேள்வி கேட்கிறார்கள், யார சொல்றா வெட்கம் வெட்கம் என்பது மார்க்கத்திலே ஒரு விஷயமாக இருக்கிறதா என்று கேட்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பல் ஹுவ தீனு குல்லுஹு, அப்படி கிடையாது, வெட்கம் என்பது மார்க்கத்தில் ஒரு பகுதி கிடையாது, அதுதான் முழுமையான மார்க்கமே என்று சொன்னார்கள். முழு மார்க்கமே எதை கொண்டுதான், வெட்கத்தை கொண்டுதான் இருக்கிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். சஹீஹு தர்கீப் வ தர்ஹீப் என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் வரக்கூடிய சஹீஹான ஒரு ஹதீஸ். ஆக அன்பான சகோதரர்களே, இன்றைய காலகட்டத்திலே வெட்கம் என்கின்ற ஒன்று நம்மிடத்தில் எப்படி இருக்கிறது, எப்படி அதை நாம் மாற்றி இருக்கிறோம் என்பதை ஒரு சில உதாரணங்களை இந்த இடத்திலே சொல்வது சிறந்த ஒன்றாக இருக்கும் என்று நாம் கருதுகிறோம். அன்பான சகோதரர்களே, வெட்கம் என்பது இரண்டு வகையாக நாம் பிரிக்கலாம். ஒன்று ஈமானிய ஒரு வெட்கம், ஈமானிய வெட்கம்.
இரண்டாவது, நடைமுறையில் அந்த இயற்கையான வெட்க உணர்வு. அந்த இயற்கையான வெட்க உணர்வு என்பது நம்மிடத்திலே எந்த அளவிற்கு குறைந்திருக்கிறது, ஈமானிய வெட்க உணர்வு என்பது எந்த அளவிற்கு நம்மிடத்திலே குறைந்திருக்கிறது என்பதற்கு ஒரு சில விஷயங்களை இந்த இடத்துல நாம் பதிவு செய்கிறோம். முதலாவது விஷயத்திற்கு வருவோம். இயற்கையிலேயே இயற்கையிலேயே மரபிலேயே ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய கூச்ச சுபாவம் என்று சொல்லுவோமே, அதுவும் வெட்கக்கூடிய ஒரு வகைதான். அது எந்த அளவுக்கு நம்மிடத்தில் இருக்கிறது என்றால், சொல்ல போனால் பெரும்பாலும் இல்லை என்று என்பதற்கு தான் நிறைய உதாரணங்களை நாம் சொல்ல முடியும். இஸ்லாமிய மார்க்கம் ஆடை இவ்வாறுதான் அணிய வேண்டும் என்று கட்ட கட்டாயப்படுத்தியிருக்கிறார். உங்களுடைய ஆடை இவ்வாறுதான் இருக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தியிருக்கிறது இஸ்லாமிய மார்க்கம். இஸ்லாமிய மார்க்கம் ஆணுடைய ஆடைக்கு என்று ஒரு வரைமுறை சொல்லியிருக்கிறது, பெண்களுடைய ஆடைக்கு என்று ஒரு வரைமுறை சொல்லியிருக்கிறது. ஆண்களுடைய ஆடை குறைந்தபட்சம் அவனுடைய தொப்புளுக்கு மேலிருந்து மறைத்திருக்க வேண்டும், கட்டாயமாக மறைத்திருக்க வேண்டும். இருக்கிறதா இல்லையா? அவனுடைய முட்டுக்காலுக்கு கீழே வரை அவன் கட்டாயமாக ஒரு ஆண் மறைத்திருக்க வேண்டும். இது ஆணுக்குரிய ஆடைக்குரிய வரைமுறை. அதை விட மேலே குறை ஏற ஏற்றக்கூடாது. அந்த முட்டுக்காலுக்கு மேலே வரை அந்த ஆடை என்பது வரவே கூடாது, அறவே வரக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் சரி, நீங்கள் தனிப்பட்ட நிலையில இருந்தாலும் சரி, குடும்பத்துக்குள்ளே வீட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி, அல்லது வெளியில மார்க்கெட்டிற்கு அல்லது விளையாட்டுக்கு நீங்கள் வந்தாலும் சரி, எல்லா இடத்திலும் குறைந்தபட்சம் ஒரு ஆணுக்குரிய ஆடையுடைய அளவு குறைந்தபட்சம் அவருடைய தொப்புளுக்கு மேலிருந்து முட்டுக்காலுக்கு கீழே வரை, சற்று கீழே வரை கட்டாயம் வந்திருக்க வேண்டும். இன்று எப்படி நம்மிடத்தில் இது மாறி இருக்கிறது அப்படின்னா, நைட்டு பேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரௌசர் அப்படிங்கிற பேரில் வச்சுக்கிட்டு வீட்டுக்கு உள்ளேயே நின்று கொண்டு அந்த முட்டுக்காலுக்கு மேலே வரை அந்த ஆடை அணியக்கூடிய ஒரு அவல நிலையிலே நாம் நம்முடைய சமூகத்தை பார்க்கிறோம். ஐந்து வேளை தொழுகையாளியாக இருக்கிறான், ஆனால் வீட்டிலே இருக்கும் போது அவன் அந்த ட்ரௌசர் என்று சொல்லப்படக்கூடிய முட்டுக்காலுக்கு மேலே வரை அவனுடைய மறைவிடங்களை மட்டுமே மறைக்கக்கூடிய ஒரு ஆடை அணிந்து கொண்டு பிள்ளைகளுக்கு முன்னால், பசங்களுக்கு முன்னால், மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கு முன்னால் செல்கிறார்கள். அறவே வெட்கப்ப வெட்கமில்லாமல் செய்யக்கூடிய ஒரு மோசமான ஒரு காரியம் இது என்பதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை. வெட்க உணர்வு என்ற ஒன்று இருந்திருந்தால் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நிச்சயமாக செய்திருக்க மாட்டார். ஒரு ஆணுக்குரிய ஆடை கட்டாயம் மறைக்கப்பட வேண்டிய பகுதி இதுதான் கட்டாயம். மனைவி தவிர்த்து ஒரு ஆண் இந்த ஆடை தன்னுடைய பிள்ளை ஒரே ஒரு வயசு பிள்ளை தானங்க, பிரச்சனை இல்லையே, அனுமதி இல்லை. ஆண் பையன் தானே, என் பையன் தானே, ஐந்து வயது பையன் தானே, அவனுக்கு முன்னாடி எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாமே, அனுமதி இல்லை. யாருக்கு முன்னாலும் இப்படி அணிவதற்கு அனுமதி இல்லை. ஆனால் நாம் என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? இன்னைக்கு உட்கார்ந்து நைட்டு பேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரௌசரை போட்டுக்கிட்டு வீட்டில தூங்குறதுக்கு நாம போகிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் அதை அணிவிக்கிறோம். நம்முடைய பிள்ளை ஆண் பிள்ளைகளுக்கு நாம் அதை அணிவிக்கிறோம். வெட்கமே சிறிதும் இல்லாத ஒரு நிலை இதுதான்.
அந்த இயற்கை முறையிலே வரக்கூடிய ஒரு வெட்கம் என்று ஒன்று இருக்கிறது. அது இல்லாமல் போன காரணத்தினால் தான் இந்த மாதிரியான ஆடை குறைப்புகள் நவீனம் என்கிற ஒரு பெயரிலே நமக்கு மத்தியிலே புகுந்திருக்காது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். விளையாட போவாங்க நம்ம பசங்க, விளையாட போவாங்க. அங்க போகும்போது கூட அதே மாதிரியான அவங்களுடைய தொடை பகுதி தெரியும் அளவிற்கான ஆடை அணிந்து கொண்டு விளையாடி கொண்டிருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யன்துரு ரஜுலு அவ்ரத்த ரஜுல் வலல் மர்அத்து அவ்ரத்தல் மர்அ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சரியான ஒரு ஹதீஸ், முஸ்லிம்ல வரக்கூடிய திர்மிதி, இப்னு மாஜா என்று பெரும்பாலும் எல்லா ஹதீஸ் நூல்களிலும் பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு சரியான ஒரு ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு ஆண் இன்னொரு ஆணுடைய மறைவிடங்களை பார்க்கப்பட பார்க்கக்கூடாது என்று சொன்னார்கள். ஒரு பெண் இன்னொரு பெண்ணுடைய மறைவிடங்களை பார்க்கக்கூடாது என்று சொன்னார்கள். சரி, மறைவிடம் எது அப்படிங்கிறது ஒன்று இருக்கு பாருங்க. இன்னைக்கு நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் மறைவிடம்னா அது மட்டும் தான் அப்படின்னு சொல்லி நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். அவ்வாறு அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஅமர் என்று மஅமர் பின் யஸார் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபியை கடந்து செல்லும் போது அந்த சஹாபியுடைய தொடை பகுதி தெரியும் அளவிற்கு அவருடைய ஆடை விலகி இருக்கிறது. அவருடைய தொடை பகுதி தெரியும் அளவிற்கு அவருடைய ஆடை விலகி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து சொன்னார்கள், யா மஅமர் ஃபஹ்தில், மஅமரே, உங்களுடைய உங்களுடைய தொடை பகுதி நீங்கள் மறைப்பீராக அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மஅமரே உங்களுடைய தொடை பகுதியை மறைப்பீராக, ஃபைனல் ஃபஹத அவ்ரத்தும் என்று சொன்னார்கள். நிச்சயமாக தொடை பகுதி மறைக்கப்பட வேண்டிய மறைவிடமாகும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரே ஒரு சில இடம் மட்டும்தான் அல்ல மறைவிடம் என்பது. மறைக்க வேண்டிய பகுதி என்பது ஒரே ஒரு பகுதி மட்டுமல்ல. ஒரு ஆணுக்கு கட்டாயம் இந்த இடத்திலிருந்து கட்டாயம் கரண்டை அந்த முட்டுக்காலுக்கு கீழே வரை இருக்க வேண்டும். கரண்டை காலுக்கு கீழே போகக்கூடாது. என்ன நம்ம ஆளு எப்படி இருக்கிற ஆடை ஆடை விஷயத்துல வெட்க உணர்வு என்பது சிறிதும் இல்லாமல் எப்படி மாறி இருக்கிறார். கரண்டை காலுக்கு கீழே போகக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கரண்டை காலுக்கு கீழே தான் போடுறான் நம்ம. எப்படி போடுறான் நம்மாலே? கரண்டை காலுக்கு கீழே தான் போடுறான். இடுப்புக்கு கீழே குறையக்கூடாதுன்னு நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த தொப்புளுக்கு கீழே குறையக்கூடாது, கீழே இறங்கக்கூடாதுன்னாங்க. லோ ஹிப்பு அப்படிங்கிற பேர்ல ஹிப்புக்கு கீழே தான் நம்ம ஆளு போடுறான். தொழுதுகிட்டு இருக்கும் போது முன்னாடி நிக்கிறவங்களுக்கு அது அருவருப்பாக காட்சி அளிக்குமே, தம்முடைய மறைவிடங்கள் அடுத்தவர்கள் பார்க்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுமே என்கின்ற ஒரு வெட்க உணர்வு இல்லாமல் நம்முடைய ஆடை கலாச்சாரம் மாறிக்கொண்டே இருக்கிறது. நவீனம் என்கின்ற ஒரு பெயரை கொண்டு காலத்திற்கு ஏற்ப மாறிக்கொள்ள வேண்டும். மாறுதல் பிரச்சனை இல்லை. மார்க்கம் சொன்ன விஷயங்களை மாற்றாதீர்கள், மாற்றுவதற்கு அனுமதி இல்லை. இதை இப்படித்தான் செய்ய வேண்டும், அந்த அடிப்படையிலே செய்தால் தான் அதற்கு நன்மை. இல்லை என்றால் நீங்கள் ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருக்கக்கூடியவர்கள் தான், பாவிகள் தான் ஆடை அணிந்தும். அல்லாஹுடைய அல்லாஹ்விடத்திலே அப்படிப்பட்ட ஆடைகளுக்கு மதிப்பு கிடையாது.
இதுதான் இன்று பெரும்பாலான பெரும்பான்மையானவருடைய ஆடை. தொழுகைக்கு வராங்க, லோஹிப்பு அப்படிங்கிற ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இடுப்புக்கு கீழே பாதி வரை அப்படியே அருவருப்பாக தெரிகிறது. பின்னால் இன்று தொழக்கூடியவர்களுக்கு அது மோசமாக தெரியுமே, அவர்களுடைய தொழுகையிலே சிந்தனை மாறுமே என்கின்ற ஒரு சிந்தனை அந்த ஆடை அணியக்கூடியவர்களிடத்திலே இல்லை. இது எல்லாவற்றுக்கும் காரணம் என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, எந்த விஷயத்திலே மா கானல் ஹயாஉ ஃபீ ஷைஇன் ஸானஹு வமா கானல் ஃபஹ்ஷு ஃபீ ஷைஇன் இல்லா ஷானஹு என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன சொன்னார்கள்? அல்லாஹ்வுடைய தூதருடைய இந்த ஹதீஸை கவனத்திலே கொள்ளுங்கள். எந்த விஷயத்திலே எந்த விஷயத்திலே வெட்கம் வந்து விட்டதோ அந்த விஷயத்தை அது அழகாக மாற்றும் என்று சொன்னார்கள். எந்த விஷயத்திலே மானக்கேடான விஷயங்கள் வந்து விட்டதோ, மோசமான விஷயங்கள் வந்து விட்டதோ, அதை அது மோசமானதாக கேவலப்படுத்தப்பட்டதாக அது மாற்றும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய சரியான ஹதீஸ் எல்லாருமே படிச்சு. ஆக அன்பான சகோதரர்களே, வெட்கம் என்பது நம்மிடத்தில் எந்த அளவு இருக்கிறது? பெண் பிள்ளைகளுக்கு முன்னால் ஆடை கட்டுப்பாடு ஆண்களுக்கு கட்டாயம். தந்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, இடது பக்கத்தில் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, ரெண்டு பேரும் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே கண் தெரியாத சஹாபியான அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு என்கின்ற ஒரு சஹாபி உள்ள வரார், பள்ளிவாசலுக்கு வரார். கண் தெரியாத அந்த சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஹிஜாபை போடுங்க, மறைந்து நில். என்னுடைய பெண் பிள்ளைக்கு ஒரு வயசு பிள்ளைக்கு ரெண்டு வயசு பிள்ளைக்கு எதுவும் தெரியாதுங்க, தெரியாதுதான் தெரியாதுதான் அந்த பிள்ளைக்கு என்ன ஏது என்பது ஒன்றும் தெரியாதுதான். அதற்காக வேண்டி அந்த பிள்ளைக்கு முன்பாக எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் என்பதற்கு எந்த ஒரு இடத்திலும் மாற்றம் அனுமதிக்கவில்லை. கட்டாயம் அந்த பிள்ளைக்கு முன்பாக வெட்க உணர்வோடு தான் கட்டாயம் இருக்க வேண்டும். இதுதான் மக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், வெட்கம் என்பது ஈமானில் ஒரு பகுதியா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஒரு ஹதீஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஈமான் என்பது பிதுஉ வ சபூன அவ் பிதுஉ வ சித்தூ சித்தூன ஷுஅபா, ஈமான் என்பது அறுபது சொச்சம் அல்லது எழுபது சொச்சம் கிளைகளை கொண்டது. அதிலே ஃபாத்தலுஹா கவுலு லா இலாஹ இல்லல்லாஹ், அந்த கிளைகளிலே உயர்ந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற அந்த கலிமாவாகும். வாதுனாஹா இமாத்தத்துல் அதானி தரீ, பாதையை விட்டு நோயை தரக்கூடிய விஷயங்களை பொருட்களை அப்புறப்படுத்துவது. போறீங்க, கல்லு மண்ணு முள்ளு இருக்கு, கண்ணாடி குண்டு இருக்கு, ஆணி இருக்கு, நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கடந்து போக கூடாது, அதை தூக்கி ஓரமா போட்டுட்டு போகணும். ஈமான் உங்களிடத்தில் இருப்பதற்கான அடையாளம் அது என்பதாக நபி ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு சொன்னார்கள். வல் ஹயாஉ ஷுஅபத்து மினல் ஈமான், ஹயா என்பது வெட்கம் என்பது ஈமானிலே ஒரு பகுதியாகும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு சொன்னார்களே. அந்த விஷயத்தை வைத்துக் கொண்டு சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஈமான் என்பது வெட்கம் என்பது ஈமானிலே ஒரு பகுதியா என்று கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு சொன்னார்கள், பல் ஹுவ தீனு குல்லுஹு, அவ்வாறல்ல, ஈமானில் ஒரு பகுதி என்று சொல்ல முடியாது, முழு ஈமானே அதுதான், முழு மார்க்கமே அதுதான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். அதன் அடிப்படையிலே அன்பான சகோதரர்களே, ஈமான் என்பது, அந்த வெட்கம் என்பது நம்மிடத்தில் எவ்வளவு இருக்கிறது, சஹாபாக்கள் எப்படி இருந்தார்கள் என்பதை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சம்பவம் எல்லாருக்குமே தெரியும். நபி ஸல்லல்லாஹு பள்ளிவாசல் உட்கார்ந்து இருக்கிறாங்க, அபூபக்கர் தான் வர்றாங்க, நபி ஸல்லல்லாஹு சும்மா உட்கார்ந்து இருக்கிறாங்க. உமர் தான் வராங்க, நபி ஸல்லல்லாஹு சும்மா உட்கார்ந்து இருக்கிறாங்க. உஸ்மான் அவர்கள் வரும்போது நபி ஸல்லல்லாஹு தன்னுடைய ஆடையை சரி செய்தார்கள். தன்னுடைய ஆடையை நபி ஸல்லல்லாஹு சரி செய்தார்கள். அதுக்காக அந்த ரெண்டு பேர் வரும்போது நபி ஸல்லல்லாஹு வெட்க உணர்வே இல்லாம உட்கார்ந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நினைக்க கூடாது. எது மறைக்க வேண்டுமோ அதை மறைத்து தான் நபி ஸல்லல்லாஹு உட்கார்ந்து இருந்தார்கள். சரிங்களா? எதை எந்த அளவு மறைத்திருக்க வேண்டுமோ அந்த அளவு மறைத்திருந்தால் நபி ஸல்லல்லாஹு உட்கார்ந்திருந்தார்கள். இருப்பினும் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் வரும்போது ஆடையை சரி செய்தார்கள். சஹாபாக்கள் கேட்கும் போது சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு சொன்னார்கள், மாணவர்களை உஸ்மானை பார்த்து வெட்கப்படுகிறோம், வெட்கப்படும் போது நான் எப்படி அவரை பார்த்து வெட்கப்படாமல் இருப்பது என்பதாக நபி ஸல்லல்லாஹு சொன்னார்கள். அப்ப யோசிச்சு பாருங்க, சஹாபாக்கள் எப்படி இருந்தார்கள். தன்னுடைய மறைவிடங்களை மறைக்கக்கூடிய விஷயத்திலே ஒரு வெட்க உணர்வோடு என்பது சஹாபாக்களிடத்திலே எந்த அளவு இருந்தது என்பதற்கு அந்த உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு உதாரணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லப்படும் போது அந்த வெட்க உணர்வு அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே எப்படி இருந்தது என்று சொல்லும் போது, ஒரு வீட்டுக்குள்ளே, ஒரு அறைக்குள்ளே, தனி அறையிலே ஒரு கன்னி பெண்மணி எவ்வளவு வெட்கப்படுவாரோ அந்த அளவு நபி ஸல்லல்லாஹு அவர்கள் வெட்கப்படுவார்கள் என்பதாக சஹாபாக்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லிம்ல நாம் பார்க்க முடியும். நம்மிடத்தில் அந்த விஷயம் எவ்வளவு இருக்கிறது. ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி அன்சாரி சஹாபியை கடந்து செல்கின்றார்கள். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்படக்கூடிய சஹீஹான ஒரு ஹதீஸ், முஸ்லிம்ல வரக்கூடிய சஹீஹான ஒரு ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அன்சாரி சஹாபியை கடந்து செல்கின்றார்கள். அந்த கடந்து செல்லும் போது ரெண்டு அன்சாரி சஹாபாக்கள் ரெண்டு பேர் இருக்கிறார்கள். அண்ணன் ஒருத்தர் இருக்கிறாரு, தம்பி ஒருத்தர் இருக்கிறாரு. அண்ணன் என்ன செய்யறாரு அப்படின்னா தம்பியை போட்டு மாத்து மாத்துன்னு அடி அடி அடிச்சிட்டு இருக்காரு. எதுக்கு அப்படின்னா எப்ப பார்த்தாலும் வெட்கப்பட்டுட்டு இருக்கிறான், எதுக்கு பார்த்தாலும் வெட்கப்பட்டுட்டு இருக்கிறான். என்ன சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாரு? எதுக்கு பார்த்தாலும் எது எடுத்தாலும் வெட்கப்படுறார், எது சொன்னாலும் வெட்கப்படுறார், எல்லா விஷயத்திற்கும் வெட்கப்படுகிறான். ஏன் வெட்கப்படுற, ஏன் வெட்கப்படுற, வெட்கப்படாத வெட்கப்படாத அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் சஹாபி வந்து தம்பியை போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருக்கார். ரெண்டு பேரும் அன்சாரி சஹாபாக்கள். நபி ஸல்லல்லாஹு அந்த காட்சியை பார்த்து விட்டு சொன்னார்கள், தஅஹு ஃபைனல் ஹயாஉ மினல் ஈமான். நபி ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அவர் அடிக்காதீங்க, விட்டுருங்க, நிச்சயமாக வெட்கம் என்பது ஈமான் ஆகும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வெட்கம் இருந்தால் ஈமான் இருக்கிறது, வெட்கம் இல்லை என்றால் ஈமான் இல்லை.
யோசிச்சு பாருங்க, எந்த அளவு நம்மிடத்துல நிறைய விஷயங்களை பேசலாங்க, நிறைய விஷயங்களை சொல்லலாம். ஆனால் நாம் சொல்ல விரும்பவில்லை. ஏன்னா விஷயங்கள் எல்லோருக்குமே தெரியும், எல்லோருக்குமே என்னென்ன விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்று நம்முடைய சமூகத்திற்கு மத்தியிலே என்பது எல்லோருக்கும் நன்றாக தெரியும். உங்களுடைய சிந்தனைக்கு நாம் விட்டு விடுகிறோம். எந்த அளவு வெட்கம் இருக்கிறது, எந்த அளவு இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸிலே சொன்னார்கள், அல் ஹயா வல் ஈமான் குரினா ஜமீஅன் ஃபைதா ருஃபிஅ அஹதுஹுமா ருஃபிஅல் ஆகர். நம்ம சொன்னோம் பாருங்க, ஆரம்பத்துல ஆரம்பத்துல நம்ம சொன்னோம் பாருங்க, ஈமான் அதுவே ஈமான் தான், வெட்கம் என்பது ஈமான் தான். யாரிடத்திலே வெட்கம் இருக்கிறதோ அவரிடத்திலே ஈமான் இருக்கிறது, யாரிடத்திலே வெட்கம் இல்லையோ அவரிடத்திலே ஈமான் இல்லை என்று நாம் சொன்னோமே, அதை நபி ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். எப்படி சொன்னார்கள் அப்படின்னா, அல் ஹயா வல் ஈமான் குரினா ஜமீஅன், ஈமானும் ஹயாவும் வெட்கமும் ஈமானும் இரண்டும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த ஒன்றாகும், இரண்டும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது. தொடர்ச்சியாக சொன்னார்கள், ஃபைதா ருஃபிஅ அஹதுஹுமா ருஃபிஅல் ஆகர், ஒன்று உயர்த்தப்பட்டு விட்டால், அதாவது ஒன்று போயிருச்சு அப்படின்னா ஈமான் போயிருச்சுன்னா வெட்கம் போயிடும், வெட்கம் போயிருச்சுன்னா ஈமானும் போயிடும். ஃபைதா ருஃபிஅ அல்லாஹ் ருஃபிஅ அஹதுஹுமா ருஃபிஅல் ஆகர், அதிலே ஒன்று எடுக்கப்பட்டால் போயிருச்சு அப்படின்னா, அதுல ஒன்று போயிருச்சு அப்படின்னா ருஃபிஅல் ஆகர், இன்னொன்னு தானாகவே போயிடும், இன்னொன்னு தானாகவே போய்விடும். நம்முடைய வாழ்க்கை எந்த அடிப்படையிலே ஈமானுடைய வாழ்க்கையாக செல்கிறதா அல்லது ஏனோ தானோ என்று பெயரளவிலான முஸ்லிம் என்ற அளவிலே நம்முடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறதா என்பதை ஒரு கணம் சுய பரிசோதனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே, சஹீஹான ஹதீஸிலே சொன்னார்கள், ஊசிக் அன் தஸ்தஹி மின் அல்லாஹி அஸ்ஸ வஜல் கமா தஸ்தஹி ரஜுலன் மின் சாலிஹி கௌமிக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் சில்சிலத்துல் அஹாதீஸ் சஹீஹா என்ற கிரந்தத்திலே எழுநூற்றி நாற்பத்தி ஒன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வை கண்டு நீங்கள் வெட்கப்பட வேண்டும், அல்லாஹ்வை கண்டு நீங்கள் வெட்கப்பட வேண்டும். எந்த எப்படி வெட்கப்பட வேண்டும் அப்படின்னா, உங்களுடைய சமூகத்திலே உங்களுடைய சமூகத்திலே நல்லவர்களை பார்த்து எப்படி நம்ம தவறு செய்யாமல் வெட்கப்பட்டு விலகுவோமோ அந்த மாதிரி நீங்கள் அல்லாஹ்வை கண்டு வெட்கப்பட வேண்டும் என்பதாக சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஹயாஉ லா யாத்தி இல்லா பிஹைரின், நிச்சயமாக வெட்கம் என்பது நன்மையை தவிர வேறு எதையுமே கொண்டு வராது, நன்மையை தவிர வேறு எதையுமே கொண்டு வராது. அப்படின்னா இந்த உலகத்திலும் உங்களுக்கு நன்மைதான் வெட்கத்தோடு இருந்தால், மறுமையிலும் அது உங்களுக்கு நன்மைதான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று அஷஜ் அப்துல் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது, இன்ன ஃபீக லஹுலுகைனி யுஹிப்புஹுமுல்லாஹ். உங்களிடத்திலே நிச்சயமாக இரண்டு குணங்கள் இருக்கிறது, இரண்டு நற்குணங்கள் இருக்கிறது. அந்த இரண்டையும் அல்லாஹ் அதிகமாக விரும்பக்கூடியவனாக இருக்கிறார். அந்த இரண்டு நற்குணங்களையும் அதிகமாக அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறார். அந்த இரண்டு நம்முடைய சமூகத்திற்கு மத்தியிலே பெரும்பாலும் எண்ணப்பட்ட சிலரை தவிர பெரும்பாலும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த இரண்டு போட்டுக் கொள்பவன், சித்ர அப்படின்னா திரை, அதிகமாக அல்லாஹ் தஆலா திரை போட்டுக் கொள்பவன். அது அடிப்படையிலே நபி ஸல்லல்லாஹு சொன்னார்கள், ஃபைதா இக்தஸல அஹதுக்கும் ஃபல்யஸ்ததிர், உங்களில் ஒருவர் குளிப்பதாக இருந்தால் திரை போட்டுக் கொள்ளுங்கள். அந்த அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம குளிக்க குளிக்கிறதுக்கு ஆத்துக்கு போவோம், பீச்சுக்கு போவோம், வாட்டர் ஃபால்ஸுக்கு நாம் கவனத்திலே நாம் கவனத்தோடு ஈடுபட வேண்டும். குறிப்பாக தொழுகைக்கு வரக்கூடிய சகோதரர்கள், தொழுகைக்கு வரக்கூடிய சகோதரர்கள், பெண்களை பொறுத்தவரை பர்தா போட்டுட்டு வந்துருவாங்க. மூலம் உங்களுடைய தொழுகை மட்டும் பாத்திலாகும் என்று நினைக்காதது, அடுத்தவருடைய தொழுகையிலே கூட அதை கவனச்சிதறல்களை ஏற்படுத்தும். அந்த பாதிப்பும் உங்களுக்கு தான். நான் அப்படிப்பட்ட ஒரு ஆடை அணிந்து கொண்டு வந்து உங்களுக்கு கவனச்சிதறல்கள் ஏற்பட்டால், உங்களுடைய தொழுகையிலே ஏதேனும் குறைகள் ஏற்பட்டால் அதற்கு நான் தான் காரணம். அந்த பாவத்தையும் நான் தான் சும. பள்ளிவாசலுக்கு வரும்போது உங்களுடைய அழகை எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். அலங்காரத்தை எடுத்துக்கொண்டு வாருங்கள், அழகான ஆடை அணிந்து கொண்டு பள்ளிவாசலுக்கு வாருங்கள். உங்களுக்கும் நன்மை, அடுத்தவர்களுக்கும் நன்மை, முழுமையான நன்மை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு. ஆனா நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு அப்படிங்கிறத கவனத்தில் வைங்க. வேலையை காரணம் காட்டி அல்லது பிற விஷயங்களை காரணம் காட்டி அதே ஒரு கிழிந்த குறையுள்ள ஆடையோடு பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவதை தவிர்த்து விடுங்கள். சஹாபாக்கள் இந்த விஷயத்தை எப்படி பேணி பாதுகாத்தார்கள் என்பதற்கு நிறைய உதாரணங்கள் இருக்கிறது. அந்த உதாரணங்களை பல தப்சீர் வகுப்புகளிலே, சூரத்துல் அஹ்ஸாபுடைய தப்சீரிலே, சூரத்து நூருடைய தப்சீரிலே நீங்கள் படித்திருப்பீர்கள். அப்படி படிக்கவில்லை என்றால் தப்சீர் கிதாபுகள் இருக்கும், எடுத்து படித்து பாருங்கள். அல்லாஹ் தஆலா அந்த சஹாபாக்களுடைய அந்த விஷயங்களை, அந்த வெட்கம் சம்பந்தமான வசனங்களை அல்லாஹ் தஆலா இறக்கும் போது சஹாபாக்கள் அதை எப்படி நடைமுறைப்படுத்தினார் என்பதற்கு ஆதாரங்கள் அதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே வெட்க உணர்வோடு இருங்கள். வெட்கம் ஈமானுடைய ஒரு பகுதி. ஈமா அதுதான் முழுமையான ஒரு மார்க்கம். வெட்கம் என்பது ஈமான் நம்மிடத்தில் இருப்பதற்கான அடையாளம். ஈமான் இல்லை என்றால் வெட்கம் இல்லை, வெட்கம் இல்லை என்றால் ஈமான் இல்லை. ஈமான் இல்லாத நிலையிலே மரணிப்பதை தவிர்த்து விடுங்கள். முயற்சிப்போம். அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه والناس أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. அன்பான சகோதரர்களே, வெட்கத்தை பற்றிய ஒரு சில விஷயங்களை நாம் முதலாவது முறையிலே நாம் பதிவு செய்திருக்கிறோம். இன்னும் நிறைய ஹதீசுகள் நிறைய ஹதீசுகள் இருக்கிறது, கொட்டி கிடக்கிறது வெட்கம் சம்பந்தமான வரக்கூடிய ஹதீசுகள். அதிகமான குர்ஆனுடைய வசனங்கள், வெட்கத்தை பற்றி பேசக்கூடிய வசனங்கள், பெண்களை குறித்து பெண்களுடைய வெட்கம் எப்படி இருக்க வேண்டும் என்று வரக்கூடிய வசனங்களாக இருக்கிறது. இந்த அடிப்படையிலே வெட்கம் நம்மிடத்திலே கட்டாயம் இருக்க வேண்டிய, மார்க்கம் நமக்கு வலியுறுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு உபதேசம், மிக முக்கியமான ஒரு கடமை என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். வெட்கம் இல்லாமல் நம்முடைய ஈமானை நாம் முழுமைப்படுத்திட முடியாது. வெட்கம் இல்லாமல் நம்முடைய ஈமானை நாம் ஒரு காலத்திலும் ஈமானை நாம் முழுமைப்படுத்திட முடியாது என்பதை யருந்தஹுமா சிஃப்ரன் ஹாலித் ஹாலியத்தனி நபி ஸல்லல்லாஹு சொன்னார்கள். அல்லாஹ் தாலா எப்படி வெட்கப்படுபவன் அப்படின்னா, உங்க அல்லாஹ்வை நோக்கி உயர்ந்த கைகளை அல்லாஹ் தாலா வெறும் கையாக அனுப்புவதற்கு வெட்கப்படுகிறார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆரம்பத்தில் இன்னொரு விஷயத்தையும் நாம் பதிவு செய்திருந்தோம். அல்லாஹு தாலா வெட்கப்படுபவன், அந்த அல்லாஹுடைய வெட்கம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அவருடைய இந்த ஒரு ஹதீஸ் இந்த இடத்தில் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அந்த அடிப்படையிலே வெட்கத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மத்தியிலே கடைபிடிக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளுடைய விஷயத்திலும் நீங்கள் கவனத்தோடு இருங்கள். அவர்களுக்குரிய ஆடையை நீங்கள் தேர்வு செய்யும் போது மார்க்கம் சொன்ன ஆடைகளை அவர்களுக்கு தேர்வு செய்யுங்கள். சிறிய குழந்தைகள் தானே, பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. சிறிய குழந்தைகள் தானே, நாம் எப்படி வேண்டுமானாலும் ஆடை அணிந்து கொண்டு இருக்கலாம் என்று பார்க்காதீர்கள். இது போன்ற உபதேசங்களை வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ்.